Hitchinல இருக்க lavender gardenக்கு தாங்க இன்றைக்கி போக போகிறோம். ஸ்டீவனேஜிலேருந்து Hitchinக்கு வந்து டைரெக்டாக பஸ் இருக்குது. அந்த பஸ்ஸு கூட lavender garden பக்கத்துலேயே ஒரு ஸ்டாப்பும் இருக்குது. அதனால் ஈஸியாக பஸ்லேயே நம்ம போயிடலாம். பஸ்லேருந்து இறங்கி கொஞ்சம் தூரம் தான் நம்மளுக்கு வந்து நடந்து போகிறது மாதிரி இருக்கும். அதனால் ஈஸியாக போயிடலாம்.
நாங்கள் வந்து weekend போயிருந்தோம்.
weekend வந்து பஸ்ஸு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் வீக் டேயில் எப்படி இருக்கும்னு தெரியலை, அதனால் பார்த்து போங்க. பஸ்ஸில் போகிற வழியில் நான் ஒன்று நோட் பண்ணேங்க. எங்களுக்கெல்லாம் டஸ்ட்பின்லாம் பிளாக் கலரில் தாங்க இருக்கும். ஆனால் Hitchinல வந்து டஸ்ட்பின் கூட லாவெண்டர் கலரில் இருந்துச்சுங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கிட்டு போகும்போது ஒரு சின்ன ஓடை மாதிரி இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு பிரிட்ஜுக்கு அடியில் போகிறது மாதிரி இருக்கும். அந்த இடம் மட்டும் கொஞ்சம் பார்த்து கிராஸ் பண்ணணும். பஸ்ஸெல்லாம் நிறைய வந்துட்டுருக்கும். அதனால் டக்குன்னு கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி கார்டன் வந்து ரொம்ப பக்கத்துலேயே தான் இருந்துச்சு. இப்போ நம்ம கார்டனுக்கு வந்து வந்தாச்சு. உள்ளே நுழையும் போது வந்து ரெண்டு சைடும் போர்டு வச்சுருந்தாங்க. உள்ளே போன உடனே ஒரு குட்டி lavender garden இருந்துச்சு. இதுக்குள்ளே வந்து நம்ம போகிறதுக்கு பைசாவெல்லாம் கொடுக்காண்டாம். இது வந்து ஃப்ரீயாகவே நம்ம போய் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிடலாம். அது பக்கத்துலேயே கார் பார்க்கிங்கும் இருந்து, அதனால் காரில் வந்தாக்கி பார்க்கிங் ப்ராப்ளம் இருக்காது. ஈஸியாக பார்க் பண்ணிடலாம். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் இருந்து அந்த கார்டனுக்குள்ளே தான் போனோம். இதுக்கு வந்து பைசா எதுவுமே கொடுக்காண்டா, ஃப்ரீயாக போகலாம். இதில் வந்து 2-3 வெரைட்டி லாவெண்டர் இருந்துச்சு. நான் வந்து உங்களுக்கு பக்கத்தில் போய் காட்டுறேன். டார்க் கலர்லேயும் இருந்துச்சு, ஒன்று வந்து லைட் கலர்லேயும் இருந்துச்சு. இது வந்து டார்க் கலரில் உள்ள லாவெண்டர் ஃப்ளவர் வந்து உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாசம் நல்லா அழகாக இருந்துச்சு. லைட் ரோஸ் கலர்லேயும் ஒரு லாவெண்டர் இருந்துச்சு. இந்த லாவெண்டர் வந்து நான் இப்போ தான் பார்க்குறேன், வித்தியாசமாக இருந்துச்சு. இப்போ வாங்க மெயின் கார்டனுக்குள்ளே போய் அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்குள்ளே போக போகிறோம். உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு டிக்கெட் கவுண்டர் மாதிரி வச்சுருந்தாங்க. அடல்ட்டுக்கு வந்து ஒரு ரேட்டு, கிட்ஸ்க்கு வந்து ஒரு ரேட்டு வச்சுருந்தாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு டிக்கெட் எடுத்துக்கிடணும். அவங்க ஒரு ஸ்லிப் மாதிரி தருவாங்க. அதை வந்து கையில் வந்து நம்ம ஒட்டிக்கிடணும். அதுவும் லாவெண்டர் கலரில் தான் இருந்துச்சு. அது வந்து ஒட்டி விடுறதுக்குனே ஒருத்தர் நின்றுட்டுருப்பார். டிக்கெட்லாம் ஸ்கேன் பண்ணிவிட்டு உள்ளே விடுவாங்க. இப்போ நாங்களும் அதே மாதிரி கெட்டியாச்சு. லாவெண்டர் கார்டனுக்குள்ளே உள்ளே போனோன்னா ஃபஸ்ட்டு வந்து நிறைய கேண்டீன் மாதிரிலாம் இருந்துச்சுங்க. நான் பொதுவாக எங்கேயாவது போனால் வித்தியாசமான சாப்பாடு வந்து சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் என்னென்ன சாப்பாடு இருக்குதுன்னு பார்ப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்து அதில் எதையுமே பார்க்காம நேரே லாவெண்டர் கார்டனுக்குள்ளே ஓடியாச்சுங்க. இந்த லாவெண்டர் கார்டன் வந்து ஒரே லெவலில் இல்லைங்க, கீழே இருந்து அப்படி மேலே மாதிரி ஏறி போகிறது மாதிரி இருந்துச்சு. அந்த இடம் பூரா லாவெண்டர் கலரில் ஏதாவது விரித்து வச்சது மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாத்தி பாத்தி மாதிரி வச்சுருந்தாங்க. அதனால் நம்ம வந்து ஒவ்வொரு பாத்திக்கு இடையில நடந்து போகிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு. நிறைய இந்தியன்ஸ் வந்து குரூப் குரூப்பாக வந்திருந்தாங்க. எல்லோரும் ஜாலியாக ஃபோட்டோஸ் வீடியோஸ்னு எடுத்து ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. லாவெண்டர் பூலாம் காற்றுக்கு அழகாக அசைஞ்சிட்டு இருந்துச்சு. அது வந்து பார்க்கும்போது நம்மளை எல்லாரையும் வாங்க வாங்கன்னு welcome பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம அந்த பாத்திக்குள்ளே நடந்து போகும்போது வந்து கொஞ்சம் பார்த்து போகணும். ஏன்னா அதுக்குள்ளே செடிக்குள்ளே வேரெல்லாம் கொஞ்சம் அடியில் இருக்கும். அதனால் ரொம்ப கீழே கவனிக்காமல் ஓடனா கீழே விடுறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. கீழே கவனித்து போகணும். இப்போ நாங்கள் வந்து மேலே ஏறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம்.
கீழே இருந்து நம்ம பார்க்கும்போது அந்த லாவெண்டர் வந்து மொத்தமாக இடமே இல்லாமல் வச்சு விட்டது மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம நடக்கும்போது பார்த்தா ஒரு பாத்திக்கும் இன்னொரு பாத்திக்கும் இடையில அப்படி அழகாக நடக்கிறதுக்கு வந்து இடம் இருக்கும். இதே மாதிரி தான் பாதை இருக்கும். ஒரு பாத்தியிலேருந்து இன்னொரு பாத்திக்கு போகிறதுக்குமே இடையில இடையில கேப் இருக்கும். அதனால் கூட்டம் இல்லாத இடமா பார்த்து ஃபோட்டோஸ்லாம் அழகாக எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போக ஆரம்பிச்சிட்டோம். மேலே போனோன்னே லாவெண்டர்லேருந்து 2-3 வெரைட்டி இருக்குதுன்னு போட்டிருந்தாங்க.
வியூ சூப்பராக இருந்துச்சு.
இந்த லாவெண்டர் பூ வந்து கையில் லேசாக தொட்டு பார்த்தேன். அந்த கையே நல்லா வாசம் அடிச்சிச்சு. இந்த வேர் வந்து இப்படி தாங்க இருக்கும், பார்த்து போகணும். அங்கே வந்து பேக் வந்து விற்பாங்க. சின்ன பேக் பெரிய பேக்குன்னு வச்சு விற்பாங்க. நம்ம வந்து அதை பைசா கொடுத்து வாங்கிட்டு வந்தால் நம்மளுக்கு எவ்வளோ பூ வேணுமோ அதை வந்து பறித்து நம்ம வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். நாங்கள் வந்து லாவெண்டர் பறித்து பேக்கில் வந்து வச்சுட்டு வந்துருந்தோங்க. வீட்டில் வந்து பேக்கை திறந்து பார்த்தா அந்த பேக்கே அப்படி ஒரு வாசமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. மேலே வந்து வந்தால் ஒயில்டு ஃப்ளவர்ஸ் வந்து நிறைய இருந்துச்சு. நான் வந்து மேலேருந்து உங்களுக்கு கீழே வியூ காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த லாவெண்டர் கார்டனுக்குள்ளே வந்தது தான் தெரியும் எப்படி நேரம் போச்சுன்னே தெரியல. அவ்வளோ நேரம் இந்த கார்டனுக்குள்ளேயே இருந்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒயில்டு ஃப்ளவர்ஸ்லாம் நல்லா பிரைட் கலரில் வச்சுருந்தாங்க, நல்லா கான்ட்ராஸ்ட்டாக வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அந்த இடம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. லாவெண்டர் கார்டன் வந்து ஒரு கம்பி வேலி மாதிரி தான் வச்சு மறைச்சி வச்சுருந்தாங்க. அதுக்கு அந்த பக்கம் வந்து கோதுமை வந்து போட்டிருந்தாங்க. கோதுமை எல்லாம் நல்லா விளைஞ்சி அழகாக இருந்துச்சு. அதனால் பக்கத்தில் போய் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். நான் வந்து கோதுமை பக்கத்தில் பார்த்ததே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்கள் யாராவது கோதுமை பார்த்துருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். லாவெண்டர் கார்டன்லேருந்து கீழே இறங்கி வர வழியில் வந்து இப்படி மரத்துண்டு மாதிரி வச்சு அதில் பக்கத்தில் வந்து எலி படம் மாதிரி வரைஞ்சி வச்சுருந்து, இது உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். கீழே இறங்கி வரும்போது அந்த வியூ பார்த்துட்டே இறங்கி வரும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இங்கே வந்து வேறு ஒரு டைப் லாவெண்டர் இருக்குதுன்னு போட்டிருந்தாங்க. அதனால் அதை பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். இது வந்து இன்னொரு டைப் லாவெண்டர். இதில் வந்து இன்னும் பூ வந்து வர ஆரம்பிக்கலை. லாவெண்டருக்கு வந்து பெஸ்ட்டு சீசன் வந்து ஜூலைலேருந்து ஆகஸ்ட்டு தான். ஆனால் ஆகஸ்ட்டில் வந்தால் எல்லா பூவும் பூத்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து இன்னும் பூ வரதுக்கு ஆரம்பிக்கலை. இந்த இலையை வந்து பக்கத்தில் போய் பார்த்து கை வச்சு பார்த்தேன். அது வாசமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்தது வந்து பக்கத்துலேயே சன்ஃப்ளவர்ஸும் வச்சுருந்தாங்க. சன்ஃப்ளவர்லேயுமே இன்னுமே பூ வர்றதுக்கு ஆரம்பிக்கலை. இந்த எல்லா செடியிலையும் ஒரே நேரத்தில் சன்ஃப்ளவர் வந்து பூத்துச்சுன்னா அந்த இடம் எப்படி இருக்கும்னு யோசித்து பாருங்கள். எல்லோ கலரில் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். கீழே இறங்கி வந்து அங்கேயுமே நிறைய ஒயில்டு ஃப்ளவர்ஸ் வச்சுருந்தாங்க. நல்ல வித்தியாசமான கலரில் ஷேப்லலாம் அழகாக வித்தியாசமாக இருந்துச்சு. பக்கத்துலேயே நிறைய குட்டி குட்டி வண்டி மாதிரிலாம் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுக்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். குட்டி பிள்ளைகள்லாம் ஓடி வந்து விளையாடி நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒயில்டு ஃப்ளவர்ஸ்லாம் வித்தியாசமான கலரில் இருக்கிறது, ஷேப்பில் இருக்கிறதெல்லாம் பறித்து ஒரு பொக்கே மாதிரி பண்ணலான்னு யோசித்து எல்லா ஃப்ளவர்ஸையும் கலெக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அழகாக சூப்பரான ஒரு பொக்கே பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து இந்த பொக்கேயில் எந்த ஃப்ளவர் வந்து பிடிச்சிருந்தனோ கமெண்டில் சொல்லுங்கள். ஒவ்வொன்றும் வெவ்வேறு கலரில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ வந்து லாவெண்டர் கார்டன்லேருந்து வெளியே கிளம்பலான்னு வந்துட்டுருக்கோம். வீக்கெண்டுங்கனால நல்ல கூட்டம் வந்திருந்து எல்லோரும் நல்ல ஃப்ளவர் பறிக்கிறதுல வந்து ரொம்ப பிஸியாக இருந்தாங்க.
அதில் வந்து பர்பிள் கலரில் ஒரு வண்டியும் நிப்பாட்டி வச்சுருந்து அதுலேயே நிறைய குட்டி பிள்ளைங்க வந்து ஏறி விளையாடிட்டு இருந்தாங்க. லாவெண்டர் கார்டனை சுற்றி பார்த்ததில் நல்லா டயர்டாயிட்டு ஏதாவது வித்தியாசமாக இருந்தால் சாப்பிடலான்னு சொல்லி பக்கத்தில் வந்து ஒரு கடை மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே போய் பார்க்கலான்னு வந்தோம். இங்கே வந்து நல்லா உட்காந்து சாப்பிட்றதுக்கு நிறைய சேர்லாம் போட்டு நல்லா வசதியாக இருந்துச்சு. இந்த பூவை பாருங்களேன், நல்லா வித்தியாசமாக இருந்துச்சு. ஏதோ பெல்லு வந்து பெல் ஷேப்பில் இருந்த மாதிரி இருந்துச்சு. காற்றுக்கு அழகாக பெல் அடிக்கிறது மாதிரி அழகாக இருந்துச்சு. போய் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு ஏதாவது வித்தியாசமாக இருந்தால் சாப்பிடலான்னு முதல்ல எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்க ஆரம்பித்தோம். லாவெண்டரில் பண்ணுற நிறைய திங்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. லாவெண்டர் வச்சு பண்ணின ஏதாவது வாங்கி சாப்பிடலான்னு டிசைட் பண்ணோம். லாவெண்டர் ப்ளூபெரி சீஸ் கேக்கு தான் வாங்கலான்னு பிளான் பண்ணிவிட்டு பக்கத்தில் வந்து ஒரு குட்டி ரூம் மாதிரி இருந்துச்சு. அது வந்து பார்க்குறதுக்காக போனோம். அந்த ரூமில் வந்து லாவெண்டர் பூ வச்சு என்னெல்லாம் பண்ணுறாங்க, அது எப்படி பண்ணுறாங்கங்கிறத வந்து டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. லாவெண்டர் பூவை வந்து காய வச்சு அதுலேருந்து சிரப் மாதிரி எடுத்து சோப்பு, பெர்ஃப்யூம் எல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னு அழகாக வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் அழகாக சுற்றி பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு வந்தோம். லாவெண்டர் ப்ளூபெரி சீஸ் கேக் வாங்கி சாப்பிடலான்னு அந்த கடைக்குள்ளே போனோம். உள்ளே போனோன்னு பார்த்தா லாவெண்டரில் பண்ணின சோப்பு, பெர்ஃப்யூம், அப்புறம் வந்து லோஷன், குக்கீஸ் கூட வச்சுருந்தாங்கங்க. பார்க்கறதுக்கு ஆச்சரியமாக இருந்து லாவெண்டரில் குக்கீஸ் கூட பண்ணுறாங்களா அப்படின்னு ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ நம்மளோட கேக் வந்து வாங்கியாச்சு. அது எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். லாவெண்டர் சீஸ் கேக் வாங்கிட்டு வந்த பிறகு லாவெண்டர் செடி பக்கத்தில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லி எடுத்தோம். பார்க்க சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் பறிச்சுட்டு வந்த லாவெண்டர்லாம் அந்த பிளேட்டில் அழகாக அடுக்கி வச்சு ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். சீஸ் கேக் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா வித்தியாசமாக டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. லாவெண்டர் கார்டன் வந்தால் கண்டிப்பாக அந்த கேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லாவெண்டர் ஃபீல்டில் உட்காந்துட்டு லாவெண்டர் வாசத்தோடி ஒரு லாவெண்டர் சீஸ் கேக் சாப்பிட்ற அனுபவம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு போர்டு பார்த்தேன். சாஃப்ரான் ஐஸ்கிரீம்னு போட்டிருந்து ஸ்பெஷலாக டாகுக்குன்னு ஐஸ்கிரீம் விற்காங்கங்க. பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.